japan நாட்டுல ஏற்பட்ட மிக மோசமான நிலநடுக்கம் கடுமையா பாதிச்சிருக்க நிலையில அங்க இப்போ நிலைமை எப்படி இருக்குங்கிற சம்பந்தமான தகவல்கள் வெளிவந்திருக்கு. japan நாட்டுல சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. அது ரிக்டர் அளவுகோல்ல 7.5 பதிவாகி இருந்தது. இந்த பூகம்பத்தை தொடர்ந்து அங்க சில பகுதிகளை சுனாமி அலைகளும் தாக்கியிருக்கு. இதனால அங்க பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலநடுக்கம் மற்றும் அடுத்து ஏற்பட்ட சுனாமியால மிக மோசமா பாதிக்கப்பட்டிருக்க நகரங்கள்ல ஒன்றா ஜப்பானுடைய இஷிகாவா மாகாணத்துல இருக்கக்கூடிய சுசு நகரம் இருக்கு. அங்க இந்த நிலநடுக்கத்தால சில கட்டிடங்கள் சேதமடைஞ்சிருக்கு. இது குறித்து சுசு நகர அதிகாரிகள் தொடர் நிலநடுக்கங்களால கட்டிடங்கள் சேதமடைஞ்சிருக்கதாவும் சிலருக்கு காயம் ஏற்பட்டிருக்கதாவும் தெரிவிச்சிருக்காங்க. இது சம்பந்தமா japan அதிகாரிகள் என்ன குறிப்பிட்டாங்க அப்படின்னா, மக்கள் தங்கள் வீடுகள்ல சிக்கி இருக்கிறதா எங்களுக்கு பல புகார்கள் கிடைச்சிருக்கு. அங்க சிக்கி இருக்கவங்கள போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் கண்டறிந்து அவர்களை மீட்கக்கூடிய பணியில இறங்கியிருக்காங்க. ஜப்பான்ல சுசூல இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கு போகக்கூடிய சாலைகளும் சேதமடைஞ்சிருக்கிறதால மருத்துவர்களால நோயாளிகளுக்கும் சிகிச்சை அளிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலநடுக்கத்தால மேற்கு ஜப்பானுடைய சாலைகள்ல பெரிய அளவுல விரிசல் ஏற்பட்டிருக்கு. அதனால அங்க போக்குவரத்து சேவைகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. மேலும் உட்கட்டமைப்புக்கும் பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கதா தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பல மருத்துவமனைகள்ல மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு. அதனால ஜெனரேட்டர் உதவியோட தான் நோயாளிகளுக்கு சிகிச்சை தரப்பட்டுக்கிட்டு இருக்கு. பாதிப்புங்கிறது மிக மோசமா இருக்க நிலையில மீட்பு பணிகளுக்கு உதவ japan 1000 ராணுவ வீரர்களை அனுப்பி இருக்கிறதா அந்த நாட்டுடைய பாதுகாப்பு அமைச்சர் மினோரு கிஹாரா தெரிவிச்சிருக்காரு. ஜப்பான்ல ராணுவத்தினர் ஏற்கனவே இஷிகாவா மாகாணத்துல இருக்கக்கூடிய வாஜிமா மற்றும் ஜூசு நகரங்களை அடைஞ்சிட்டாங்க. மேலும் 8500 பேர் தயார் நிலையில இருக்காங்க. மீட்பு பணிகளும் துரிதமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த பூகம்பத்தால எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க, எத்தனை பேர் காயமடைஞ்சிருக்காங்கிற சம்பந்தமான துல்லியமான தகவல்கள் இன்னும் வெளிவரல. மீட்பு பணிகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த தகவல்கள் வெளிவரும்னு சொல்லப்படுது. பொதுவா இது மாதிரியான மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டா அதுக்கப்புறம் சிறிய நில அதிர்வுகள் தொடர்ந்து நீடிக்கும். இதை ஆங்கிலத்துல ஆஃப்டர் ஷாக்ஸ் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. ஜப்பான்ல இப்போ ஏற்பட்டிருக்க நிலநடுக்கத்தை தொடர்ந்து சிறு நில அதிர்வுகள் பல மாதங்கள் கூட நீடிக்கும் அப்படின்னு அமெரிக்க புவியியல் ஆய்வு மையத்துடைய நில அதிர்வு நிபுணர் தெரிவிச்சிருக்காரு. இது சம்பந்தமா வல்லுநர்கள் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, பொதுவா நிலநடுக்கம் ஏற்படும் போது அதுக்கப்புறம் சிறு நில அதிர்வுகள் ஏற்படும். அது பொதுவா பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனா இது மாதிரி வலிமையான நிலநடுக்கம் ஏற்படுத்தக்கூடிய நில அதிர்வுகள்ங்கிறது எளிதா 6 ரிக்டரை தாண்டும். அப்படி ஏற்பட்டா அதுவே மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால ஜப்பானுடைய பல பகுதிகள் முற்றிலுமா சேதமடைஞ்சிருக்கிறதாவும் பல ஆயிரம் மக்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறதாவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.